உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் இன்றைய தினம் பருத்தித்துறை ஆலடி பிள்ளையார் ஆலயத்தினுடைய ஒரு தொடர் பதிவை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். முன்னைய பதிவிலே அந்த ராசகோபுரத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா போலீசாருடைய தலையீட்டினால் இடைநிறுத்தப்பட்ட விவகாரத்தை பார்த்திருந்தோம். உண்மையிலே அந்த பதிவு அந்த பிரதேச மக்கள், புலம்பெயர்ந்திருக்கின்றவர்கள், ஆலயம் சம்பந்தப்பட்டவர்களிடையே கணிசமான தாக்கத்தை செலுத்தியிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு ஊடகவியலாளராக ஒரு சமூகத்திலே தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பதிவாக இந்த பதிவு அமைந்ததையிட்டு உண்மையிலே ஆறுதல் அடையக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஆதரவை வழங்கியவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, ஒரு சாராருடைய கருத்து ஒரு தரப்பாருக்கு சாதகமாக அந்த பதிவு இடம்பெற்றதாகவும் ஒரு சாராருடைய கருத்துக்கள் அறியக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அந்த பதிவை கேட்டவர்களுக்கு தெரியும், ஆலயம் சார்ந்த கரிசனையோடு அந்த பதிவிடப்பட்டது. இப்போது நீங்கள் பார்த்தது அந்த கடந்த பதிவில் இடம்பெற்ற சில முன்னோட்ட காட்சிகள் இப்போது நாங்கள் பார்க்கின்றோம். என்றால் இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு அதனுடைய ஒரு தொடர்ச்சி புரிய வேண்டும், விளங்க வேண்டும் என்பதற்காக அந்த பதிவு முன்னோட்ட காட்சியாக சில பதிவுகள் கடந்து தற்போதைய நிலவரத்துக்கு நாங்கள் செல்ல முடியும். உண்மையிலே அந்த பதிவின் மூலம் ஏற்பட்ட அதிர்வலைகள் இந்த விவகாரத்திலே ஒரு திருப்பு முனையாக அமைந்திருப்பதாக இந்த விடயத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார்கள். உண்மையிலே ஆலடி பிள்ளையார் அந்த ஆள் இப்போது தர்மகர்த்தா சபையாக இருப்பவர்கள் அந்த தர்மகர்த்தா சபையில் இருக்கின்ற அதோடு தொடர்புபட்ட மக்களுடைய கருத்துக்களை செவிமடுக்காது அவர்கள்தான் இதற்கு பொறுப்பாளிகள் என்பதற்கு இந்த காட்சிகளை சான்று.
எங்கட ஒரு நோட்டு சொல்லிங்க தான் கொரோனாவுக்கு கதவை மூடுவேன். சுத்தவர நோட்டு பேரு. அங்க சொல்லுவோம் இருப்பாங்க, ரெண்டு மூன்றாம்.
இந்த ராசகோபுரத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா பூர்வாங்க பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதே அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் அந்த, அதாவது ராசகோபுரத்துக்கான அடிக்கல் நாட்டு விழாக்கான எதிர்ப்பல்ல, ஆலயத்தினுடைய பிரதான நுழைவாயில் இருக்கின்ற அந்த இடத்திலே பொருத்தமான இடத்திலே ராசகோபுரம் அமைய வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் இவர்கள் தாங்கள் தீர்மானித்த இடத்திலே அதற்கான பணிகளை இவர்கள் ஆரம்பித்த போது நீங்கள் பார்த்த அந்த இளைஞர்கள், ஊர் மக்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். நீங்கள் செய்வதை செய்யுங்கள், நாங்கள் நடத்திய தீர்வோம் என்ற அடிப்படையிலே இந்த விடயத்தை நடத்தியவர்கள்தான் இதற்கு பொறுப்பாளிகள். ஆகவே இந்த பதிவை போட்ட நாங்களோ இல்லை அங்கே போராடியவர்களோ இதற்கு காரணம் அல்ல. அவர்கள் அமைதியான முறையிலே தங்களுடைய எதிர்ப்பை ஜனநாயக ரீதியாக அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதை சரியான முறையிலே அவகாசம் எடுத்து அவர்களுக்கு விளங்கப்படுத்தி தங்களுடைய நிலைப்பாட்டினுடைய நியாயத்தன்மையை விளங்கப்படுத்தி, இல்லை யாருடைய கருத்து அங்கே நியாயத்தன்மையாக இருக்கின்றோ அதன் அடிப்படையில் ஒரு பொருத்தமான ஒரு முடிவை எடுத்திருந்தால் ஆலயம் இவ்வாறான ஒரு சிக்கலுக்குள் சென்றிருக்க வேண்டிய ஒரு நிலைமையே வந்திருக்காது. அந்த வகையில் தான் இப்போது போலீஸ் நிலையம் சென்று இப்போது இந்து கலாச்சார திணைக்கள அதிகாரிகளிடம் இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டு பிரதேச செயலாளருடைய கவனத்தின் ஊடாக இப்போது இந்த விடயம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இது தொடர்பாக கிடைக்கின்ற தகவல் அடிப்படையில் போலீசாருடைய விசாரணைகள் அவர்கள் இணக்கமாக செல்வதென்ற முடிவுக்கு பின்னர் அவர்கள் இந்து கலாச்சார திணைக்கள பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் இருக்கின்ற இந்து கலாச்சார திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாகவும் அதன் அடிப்படையிலே மீளவும் மக்களோடு கலந்துரையாடி இது தொடர்பான முடிவை எடுக்குமாறு ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இப்போது நீங்கள் பார்க்கின்ற இடம் அந்த ராசகோபுரத்துக்காக அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே அந்த இடம் ஒரு குளம், ஒரு கேணி போன்ற நிலைமைக்கு அது மாறி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு வாரம், இது போன ஞாயிற்றுக்கிழமை பதிவு செய்யப்பட்டது. அதற்கு முதல் ஞாயிறு அந்த அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ஒரு வாரத்திலே இந்த அடிக்கல் நாட்டு விழா இடைநிறுத்தப்பட்டதன் காரணமாக அந்த இடம் நீர் நிரம்பி ஒரு குளத்தை போன்று, ஒரு கேணியை போன்று ஆலயத்துக்கு முன்பாக அந்த இடம் இவ்வாறு அவலட்சணமாக காட்சியளிக்கின்றது. இது ஆலயத்துக்கு அழகல்ல. ஆலயத்துக்கு முன்பாக இருக்கின்ற இடம் இப்படியான ஒரு நிலையிலே தான் காட்சியளிக்கின்றது இப்போது. ஆகவே இப்போது இந்த விடயம் அங்கே திணைக்களத்தாருடைய தலையீட்டினால் இப்போது கலந்துரையாடலும் நடத்தப்பட அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தர்மகர்த்தா சபையினர் ஒரு கலந்துரையாடல் ஒன்று, அவசர கலந்துரையாடலை நடத்தி வருகின்ற 28ஆம் தேதி ஊர் மக்களோடு ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதில் கூட அதனுடைய நிகழ்ச்சி நிரல் என்பது அவர்கள் இந்த விடயத்தை, அதாவது இந்த ஆலயத்தினுடைய ராசகோபுர அடிக்கல் நாட்டு விழா விடயம் ஒரு முதன்மைப்படுத்தப்பட்டாலும் இந்த ஆலயத்தில் நீண்ட காலமாக கணக்கு வழக்குகள் காட்டப்படாத நிலைமை, அதோடு இந்த விடயங்கள் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத நிலைமை, இப்போது இந்த ஆலய அதாவது ராசகோபுர திருப்பணி சபையிலே ஒரு வெளிப்படைத்தன்மையிலே பொருளாளர் நியமிக்கப்படாமல் பணம் பெற்றுக்கொள்ளுகின்ற முயற்சிகள், கடந்த காலத்திலே இதனுடைய அந்த ஆலயத்தினுடைய நடவடிக்கை கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நிர்வாகம் மாறாமல் ஒரே நிர்வாகமே தர்மகர்த்தாவாக இருந்து கொண்டு அவர்கள் செயல்பட்டு வருவது, அந்த ஊர் மக்களுக்கு எந்த விடயங்களிலுமே ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இல்லாத விடயம், இவை அனைத்துமே சீர் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தை அப்படியே மூடி மறைத்துவிட்டு தற்போது ராசகோபுர விடயத்துக்கு மட்டும் ஒரு மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையிலே முடிவெடுக்கின்றதாக 28ஆம் தேதி அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இதற்கும் அந்த பிரதேச மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். மீளவும் பிரதேச செயலாளருக்கு, பருத்தித்துறை பிரதேச செயலாளருக்கு இது தொடர்பாக ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்ததாக அந்த தரப்பினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த 28ஆம் தேதி கூட்டம் என்பது ஒரு திருப்தியான கூட்டம் அல்ல, இது முற்றுமுழுதாகவே ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா சபை கலைக்கப்பட்டு புதிய ஒரு நிர்வாகம் தெரிவு செய்யப்பட வேண்டும். கடந்த காலத்தில் இடம்பெற்ற விடயங்கள் எல்லாம் மக்களுக்கு முன்னாலே கொண்டு வரப்பட வேண்டும். இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக கோரிக்கை வைத்து, அதே நேரத்தில் 28ஆம் தேதி கூட்டத்துக்கு ஒரு இதுக்கு பொறுப்பு வாய்ந்த இந்து கலாச்சார ஆலய விவகாரங்கள் பொதுக்கூட்டங்கள் வருகின்ற போது நிச்சயமாக இந்து கலாச்சார திணைக்களத்தினுடைய அதிகாரி ஒருவருடைய பிரசன்னத்தோடு அந்த கூட்டங்கள் நடைபெற வேண்டும் என்பது ஒரு நியதியாக இருக்கின்றது. அந்த வகையிலே தர்மகர்த்தா சபை அந்த கோரிக்கையை விடாத நிலையிலே அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் அந்த கோரிக்கையை விடுத்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே தற்போது 28ஆம் தேதி கூட்டம் என்ன நிலையிலே நடைபெறும் என்பது தற்போது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இப்போ நீங்கள் பாருங்கள், கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த 15ஆம் தேதி அந்த ஆலயத்தினுடைய நிலை இவ்வாறு தான் இருக்கின்றது. உண்மையிலே மிக வேதனையாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே கடந்த பதிவில் குறிப்பிட்டதை போன்று இந்த ஆலயம் வலி வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களால் பராமரிக்கப்பட்ட ஒரு ஆலயம். அந்த வகையில் எங்களுக்கு அதிலே ஒரு மிகுந்த கரிசனை இருக்கின்றது. இடம்பெயர்ந்த காலத்திலே சுப்பர்மடம், வியாபாரி முலை, தம்பசிட்டி, பருத்தித்துறை என பல பிரதேசங்களிலே இந்த ஆலயத்தை சூழ இருக்கின்ற அயல் பிரதேசங்களிலே மயிலிட்டி, காங்கேசன்துறை, பலாலியைச் சேர்ந்த வலிவடக்கு மக்கள் இடம்பெயர்ந்து அங்கே தங்கியிருந்து கடற்தொழிலை தங்களுடைய பிரதான தொழிலாக மேற்கொண்டிருந்தார்கள். பெரும்பாலும் கடற்தொழிலாளர்கள் சைவ தமிழர்களாக இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமையிலே கடலுக்கு செல்வது குறைவு. கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே கடலுக்கு செல்ல மாட்டார்கள். ஆகவே பெரும்பாலான சைவ சமயத்தைச் சேர்ந்த மீன்பிடி தொழிலாளர்கள் அவர்கள் வியாழக்கிழமையோடு தங்களுடைய வாராந்த கணக்குகளை முடித்ததற்கு பிற்பாடு ஓய்வு நாளாக அந்த வியாழக்கிழமை மாலை, வெள்ளிக்கிழமை காலை அமையும். ஆகவே அந்த வியாழக்கிழமையிலே என்ன வெள்ளிக்கிழமையிலே ஆலயத்திலே விசேட பூசைகள் நடைபெறும். இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கின்ற மயிலிட்டி, காங்கேசன்துறை, பலாலியைச் சேர்ந்த அந்த கடற்தொழிலாளர்கள், அந்த மீனவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ஆலயத்தை வந்து உள்வீதி வெளிவீதி என இதை கூட்டி சிரமதானம் செய்து வெள்ளிக்கிழமை காலை பூசைக்கு வருகின்ற போது ஆலயம் தூய்மையாக இருக்கக்கூடிய வகையிலே அவர்களுடைய ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல ஆண்டுகள் இவ்வாறு அந்த வலிவடக்கு மக்களினால் பராமரிக்கப்பட்டதுதான் இந்த ஆலயம். ஆனால் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னர் இருப்பவர்கள் இல்லாத ஒரு நிலைமை மாறியதுக்கு பிற்பாடு இந்த ஆலயம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இந்த ஆலயம் முடக்கப்பட்டிருக்கின்றது. அயல் அவ்வாறு ஒரு பரந்துபட்டதாக பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய ஒரு நேசிப்போடு இருந்த ஆலயம் இன்று இவ்வாறான ஒரு நிலைமைக்கு சென்றிருக்கின்றது. நீங்கள் பார்க்கின்ற இந்த தீர்த்தக்கேணி, நான் ஏற்கனவே கடந்த பதிவில் குறிப்பிட்டதை போன்று கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 90ஆம் ஆண்டு 2000ஆம் ஆண்டு காலப்பகுதி இளைஞர்களுக்கு இந்த தீர்த்தக்கேணி நன்றாக பரிச்சயம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு மாரி காலத்திலும் இந்த தீர்த்தக்கேணி ஒரு குதூகலம் நிறைந்த ஒன்றாக இருக்கும். இந்த தீர்த்தக்கேணியில் ஒவ்வொரு நாளும் மாரிகாலம் பாடசாலை விடுமுறைகள் வந்தாலே ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், சிறுவர்கள், மாணவர்கள் என இந்த இடத்திலே அவர்கள் ஒரு குளித்து மகிழ்ந்து இன்புற்ற ஒரு இடமாகத்தான் இந்த இடம் இருந்தது. இன்று அப்படியான ஒன்றை நாங்கள் பார்க்க முடியவில்லை. அது இந்த ஆலயத்தினுடைய மட்டுமல்ல, இன்று இளைஞர்களுடைய பொழுதுபோக்கு அந்த விடயங்கள் எல்லாம் வேறு திசையிலே மாறியதற்கு பிற்பாடு இன்று இப்படியான ஒரு குதூகலமான ஒரு மகிழ்ச்சியான நிலைமை என்பது இன்று இளையவர்களிடம் இல்லாததால் தான் சமூக விரோத செயல்பாடுகளின் மத பக்கம் அவர்களுடைய ஈடுபாடு நாட்டம் என்பது செல்வதற்கு காரணமாகிவிட்டது. ஆகவே ஆலயங்கள் என்பது சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்த நிலைமை மாறி இன்று ஒவ்வொரு சாதியினருக்கும் இல்லை தங்களுடைய ஊரவருக்கும் இல்லை தனிப்பட்ட சொத்துகளாகவும் இல்லை தங்களுடைய சுயநல காரணங்களுக்காகவும் இந்த ஆலயங்கள், நான் இந்த ஆலயம் என்று குறிப்பிடவில்லை, இன்று தமிழர் தாயகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான ஆலயங்கள் அவ்வாறான ஒரு நிலையிலே ஆயுத மௌனிப்புக்கு பின்னர் மாற்றப்பட்டதற்கு பிற்பாடுதான் இன்று. ஏனால் ஆன்மீகம் என்பது ஆலய வழிபாடு என்பது அதை சார்ந்திருக்கின்ற மக்களை நல்வழிப்படுத்தி நெறிப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து வந்தது. ஆனால் இன்று அந்த கட்டுக்கோப்புகள் குலைக்கப்பட்டு இன்று தாந்தோண்டித்தனமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய போக்கிலே போக வழிகிட்டதுக்கு பிற்பாடுதான் இன்று சமூக பிறழ்வுகள் இன்று அதிகமாகி இருக்கின்றது. ஆகவே இந்த ஆலடி பிள்ளையாரும் அதுக்கு விதிவிலக்கல்ல என்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னர், 15-20 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த ஆலயம் எப்போதுமே ஒரு மக்களால் நிரம்பி வழியக்கூடிய ஒரு நிலைமையிலே தான் காணப்பட்டது. நான் குறிப்பிட்டதை போன்றவர்கள் வியாழக்கிழமையிலே வந்து இந்த ஆலயத்தினுடைய முழுமையாக அவர்கள் கழுவி தண்ணீர் ஊற்றி அந்த உள்வீதியெல்லாம் கழுவி வெளி வீதியெல்லாம் கூட்டி எப்போதும் ஆலயம் ஒரு தூய்மையான நிலைமையிலே தான் இருந்தது. ஆனால் இன்று அந்த நிலையை பார்க்கின்ற போது மிக வேதனையாக இருக்கின்றது. ஆகவே ஆலய தர்மகர்த்தா சபையினர் தங்களுடைய பிடிவாதங்களை கைவிட்டு உரிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு பொருத்தமான இடத்திலே நாங்கள் முடிவெடுத்து விட்டோம், அதை நாங்கள்லாம் செய்து முடிப்போம் என்ற அடிப்படையில் இல்லாமல், ஆலயம் என்பது ஊருக்காகத்தான், ஆலயத்தை மையப்படுத்தியதாக ஊர்கள் அல்ல. ஊர்களுக்கு மத்தியிலே ஊரினுடைய நன்மைக்காகவும் ஊர்களுடைய வளர்ச்சிக்காகவும் ஊருடைய நல்லது விடயங்களுக்காகவும் தான் அந்த ஆலயங்கள் அமைக்கப்பட்டதே தவிர, ஆனால் அமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டதுக்கு பிற்பாடு ஆலயத்தை மையப்படுத்தியதாக ஊருடைய நலன்கள் திசை மாற்றப்பட்டதுதான் பல இடங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஆலடி பிள்ளையாரும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. இன்றைய தினம் பாருங்கள், இந்த ஆலயத்தினுடைய முகப்பு உண்மையிலே ஒரு ஆலயத்துக்கு வருகின்ற போது அந்த முகத்திலே இவ்வாறான ஒரு அவலட்சணமான நிலைமை காணப்படும். அதுவும் ஒரு ராசகோபுரத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் இவ்வாறான நிலைமை இருப்பதென்பது உண்மையிலே அவர்களுக்கு வேண்டுமென்றால் இது ஒரு விடயமாக தெரியாவிட்டாலும் உண்மையாக ஒரு சைவ சித்தாந்தத்தை மதிக்கின்ற ஒரு சைவ தமிழர்களிடையே மிக ஆன்மாவையே ஒரு காயப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இது இருக்கும். என்னால் அவர்களுடைய நெஞ்சத்தை கிளறுகின்ற வகையில் தான் இந்த செயல்பாடு அமைந்திருக்கின்றது. சாதாரணமாக ஒரு குழி தோண்டப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்றிருந்தால் பரவாயில்லை, ராசகோபுரத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அது பூர்த்தி அடையாமல் இடைநிறுத்தப்பட்டு அதிலே தண்ணி தேங்கி நின்று இவ்வாறு ஒரு அலங்கோலமான நிலைமையில் காணப்படுவது என்பது அது நிச்சயமாக ஒரு பொருத்தப்பாடான ஒன்றாக இருக்காது. ஆகவே இந்த ஆலயத்தோடு ஆலய பரிபாலன சபையினர் தர்மகர்த்தாக்கள் மட்டுமல்ல, இந்த ஆலயத்தோடு சம்பந்தப்பட்டவர்களும் சரியான முறையிலே இந்த விடயங்களை அணுகி ஒரு இணக்கப்பாடான சூழ்நிலைக்கு வந்து இந்த ஆலயத்தை ஒரு முன்மாதிரியான ஆலயமாக எல்லோரும் இணைந்து ஒரு சைவம் தழைத்தோங்கக்கூடிய வகையிலும் மனிதம் மேம்படக்கூடிய வகையிலும் ஒரு சமூகத்தினுடைய ஒரு நல்வாழ்வுக்காகவும் ஒரு சுற்றுப்புறத்தில் இருக்கின்ற மக்களுடைய ஒரு ஆறுதலுக்காகவும் இந்த ஆலயம் ஒரு அடிப்படையாக அமையக்கூடிய வகையிலே இந்த ஆலயத்தை அவர்கள் அமைப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அது எல்லோருக்குமான ஒரு வெற்றியாகத்தான் இருக்கும். இந்த இடத்திலே யார் இப்போ அடிக்கல் நாட்டப்பட்ட போது இடைநிறுத்தப்பட்ட போது யார் ஒரு தரப்புக்கு வெற்றி ஒரு தரப்பு தோல்வி என்ற இது ஒட்டுமொத்த சைவ தமிழர்களுடைய தோல்வியாகத்தான் இது அமைகின்றது. இந்த ஆலயம் அல்ல, தமிழர் தாயகத்திலே தமிழர்கள் சைவ தமிழர்கள் இருக்கின்ற இடங்களிலெல்லாம் ஆலயங்கள் எவ்வாறு நீதிமன்றங்களிலும் காவல் நிலையங்களிலும் கொண்டு செல்லப்பட்டு ஒரு இணக்க சபையிலே நிறுத்தப்பட்டு ஆலய விவகாரங்கள் என்பது சிக்கலுக்குள்ளாக்கப்படுகின்றதோ அந்த ஒவ்வொரு தருணத்திலுமே உண்மையான சைவ தமிழர்களுடைய ஆன்மாவை காயப்படுத்துகின்ற செயல்பாடாகத்தான் அது அமையும் என்பதிலே நாங்கள் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அந்த வகையில் ஆலடி பிள்ளையார் மட்டுமல்ல, சகல இடங்களிலுமே அவ்வாறான உங்களுக்குள்ளாகவே அந்த விடயங்களை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுங்கள். என்னால் மீண்டும் பழைய உயிர்ப்போடு பழைய வனப்போடு எங்களோட ஆலயங்கள் மீண்டு வர வேண்டும். அதற்கு இந்த ஆலடி பிள்ளையார் முன்மாதிரியாக அமையக்கூடிய வகையிலே இது அமைய வேண்டும் என்றால் நாங்கள் குறிப்பிட்டதை போன்று பாருங்கள், இப்போ ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெயர்ந்து வந்த மயிலிட்டி, காங்கசுந்தரை, பலாலி உள்ளிட்ட மக்கள், அயல் பகுதியில் இருக்கிற சுப்பர்மட மக்கள், தம்பசெட்டி மக்கள், வியாபாரி முறையில் இருப்பவர்கள், அதே போன்று இங்காலே பருத்தித்துறை நகர்ப்பகுதியிலே ஒரு பகுதியாக இருப்பவர்கள் என ஒரு பல கிராம மக்கள் ஒன்றிணைகின்ற ஒரு இடமாக இந்த ஆலயம் காணப்பட்டது. ஆகவே அந்த ஆலயத்தினுடைய வனப்பு, அதனுடைய சிறப்பு எல்லாமே அதில் தான் தங்கியிருக்கிறது. இன்று பார்த்தால் ஒரு ஊருக்குள்ளேயே ரெண்டு பட்டு, ஒரு சாரார் உள்ளுக்கு ஒரு சாரார் வெளியே என்கின்ற நிலைமையிலே அது மாறி இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். ஆகவே இந்த நிலைமைகள் எல்லாம் மாற்றப்பட்டு எல்லோருமே அந்த ஆலடி பிள்ளையாருடைய அருளாசியோடு அந்த நிலைமைகள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு ஒரு இணக்கமான சூழ்நிலை வர வேண்டும் என்பதை நாங்கள் எல்லோருமே பிரார்த்திப்போம். இதோடு இந்த விவகாரம் என்பது வருகின்ற 28ஆம் தேதி பொதுக்கூட்டம் ஊர் மக்களை கூட்டியிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே ஒரு நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கப்பட்டு எல்லோருமே விரும்பக்கூடிய வகையிலே சைவத்தமிழர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே அங்கே முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல எங்களுடைய ஆலடி பிள்ளையார் சித்திக்க வேண்டும், அருள் பாலிக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு நாங்கள் இன்றைய பதிவை முடிவு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.